ஓம் சாய்ராம். என் அன்பு செல்லமே, என்னுடைய அழகான தங்கமே, ஒவ்வொரு முறையும் உன்னை நான் சந்திக்க வரும் பொழுதெல்லாம் நான் உன்னிடம் சொல்வது சற்று அமைதியாக இரு என்றுதான். சில நேரத்தில் நீ அதிகமாக கோபப்படுகிறாய். அதாவது உன்னுடைய குணத்தை யாராலும் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு கோபப்படுகிறாய். உன்னை ஒருவன் நல்லவள், அதாவது கோபப்பட மாட்டாள், இவள் எப்பயுமே அமைதியாகத்தான் இருப்பாள் என்று ஒருவன் நாடி வருகிறான் என்றால், நீ திடீரென்று அங்கு கோபப்பட்டு உன்னுடைய குணத்தை காட்டும் பொழுது எப்பொழுதுமே அவன் ஒதுங்குகிறான். அன்பை காட்டும் பொழுது வரும் ஒரு விதமான உறவுகள் கோபத்தை காட்டும் பொழுது வரமாட்டார்கள். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு பொழுதுகளிலேயும் ஏகப்பட்ட குழப்பங்களோடு தான் வாழ்கிறீர்கள். உங்களுக்கு ஒரு நாளும் நிம்மதி என்பது இல்லை. நிறைய விஷயத்தில் குழப்பங்கள், நிறைய விஷயத்தில் வேதனைகள் என்பதிலேயே உங்களுடைய வாழ்க்கை ஒவ்வொன்றும் நகர்ந்து கொண்டு இருக்கிறது. காலங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையவில்லை என்ற ஒரு கோபம் வேறு, தெய்வம் உங்களுக்கு துணையாக இல்லை என்று ஒரு குழப்பம் வேறு. இப்படி உங்களுக்கு தெய்வத்தின் மீதும் சரி மற்றவர்களின் மீதும் சரி அளவு கடந்த ஒரு கோபம் இருக்கிறது. தங்க பிள்ளைகளுக்கு நான் ஒரு விஷயம் அப்பாவாக ஒரு விஷயத்தை கூற வேண்டும் என்றால், காலம் உங்களுடைய அனைத்து விதமான கேள்விகளுக்கும் கூடிய சீக்கிரமாக பதில் சொல்லும் என்பதுதான். எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களுடைய வாழ்க்கையில் என்னால் சீக்கிரமாக செயலால் பதில் சொல்ல முடிகிறதோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நான் செயலால் பதில் சொல்வேன். அமைதியாகத்தான் இருந்தீர்கள். ஆனால் வாழ்க்கையில் சில நேரத்தில் சிலவிதமான காயங்கள் வந்து உங்களுடைய வலி வேதனைகளை இன்னும் அதிகரித்து விட்டது. மற்றவர்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் எடுத்து வைத்த முயற்சியெல்லாம் உங்களுக்கு எதிராக திரும்பிவிட்டது. சிலர் உன்னிடம் வந்து பேசுகிறார்கள் என்பதற்காக நீயும் போய் அவர்களிடம் பேசி அவர்கள் அவர்களுடைய சுயரூபத்தை காட்டியவுடன், ஓ உன்னுடைய சுயரூபத்தை நீ காட்டிவிட்டாயா, இரு இரு என்னுடைய விஷயத்தை காட்டுகிறேன் என்று ஒருவனுக்கு ஒருவன் சண்டை போட்டுக் கொள்வது, இதெல்லாம் தேவையே அல்ல. உன்னை ஒருவன் எதிர்க்கிறான் என்றால் அவன் ஏதோ ஒரு வேறு ஏதோ ஒரு விஷயத்தை சந்திக்கப் போகிறான் என்று அர்த்தம். ஒரு நபர் உன்னிடமே ஒற்றுமையாக இல்லாவிட்டால் அவன் யாரிடமும் ஒற்றுமையாக இருக்க மாட்டான் என்றுதான் அர்த்தம். அதனால் நீ எந்த ஒரு விஷயத்திலேயும் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. 1000 பேர் உன்னை 1000 விதமாக பேசலாம். நீ என்ன இப்படி இருக்கிறாய், நீ செய்யும் செயல்கள் எனக்கு பிடிக்கவில்லை என்று ஏகப்பட்ட விஷயத்தை அவர்கள் கூறலாம். ஆனால் நீங்கள் முடிவெடுக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், உங்களை நீங்கள் நம்புவது மட்டும்தான். உங்களை நீங்கள் நம்புவதினால் மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கை மாறும். நீங்கள் 1000 விஷயத்தை சொல்லுங்கள், ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மனதுக்குள் வைத்துக் கொள்ளுங்கள்.
உங்களை யாராவது புரிந்து கொள்கிறார்களா? நீங்கள் மற்றவர்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்று முயற்சி எடுக்கிறீர்கள். ஆனால் அதுவே மற்றவர்கள் உங்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்று முயற்சி எடுக்கிறார்களா? அப்படி இருக்கும் பொழுது ஏன் மற்றவரிடம் போய் நீ என்னிடம் பேசு, நீ என்னிடம் பேசு என்று சில நேரத்தில் சிலரிடம் கெஞ்சுகிறீர்கள்? கெஞ்சிய நாட்கள் அனைத்து போதும். அடங்கி ஒரு இடத்தில் நீங்கள் இருந்தது போதும். உங்களுக்கு என்று சுயமரியாதை எல்லாம் உண்டு. ஆயிர வலி வேதனைகளோடு தான் நீங்களும் இவ்வுலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள். உன் கூட இருப்பவர்கள் அவர்களுடைய வலி வேதனைகளை உன்னிடம் சொல்கிறார்கள். ஆனால் உன்னுடைய வலி வேதனை என்னவென்று அவர்கள் கேட்பதற்கு கூட தயாராக இல்லை. ஒவ்வொரு நிமிஷத்திலேயும் அவர்கள் உன்னை கவலைகளுக்கு வேண்டுமானால் உள்ளாக்குகிறார்களே தவிர உன்னை சந்தோஷத்திற்கு யாரும் இங்கு உள்ளாக்குவது இல்லை. அதனால் நல்லவர்களிடம் மட்டும் பழகு. ஒரு நபர் உன்னிடம் கஷ்டத்தை சொல்கிறான் என்றால் அதை காது கொடுத்து கேள். அதுவே நீ உன் மனதில் இருக்கும் சில விஷயத்தை கூறுகிறாய் என்றால் அதையும் காது கொடுத்து எந்த நபர் கேட்கிறார்களோ அந்த நபரிடம் பழகு. அது என்ன, உன்னுடைய வாழ்க்கை என்ன குப்பை தொட்டியா? அவர்களிடம் இருக்கும் அழுக்குகளை உன் மீது வந்து தெளித்துவிட்டு போவதற்கு உன்னுடைய வாழ்க்கை என்ன குப்பை தொட்டியா? சிலர் உன்னுடைய வாழ்க்கையை அப்படித்தான் வைத்திருக்கிறார்கள். தேவைக்கு உபயோகப்படுத்துகிறார்கள், தேவையில்லாத நேரத்தில் உதறி தள்ளுகிறார்கள். அவர்களுக்கு ஏதாவது மனம் கஷ்டமாக இருக்கும் சமயத்தில் உன்னிடம் வந்து அவர்கள் வாழ்க்கையில் இருப்பது அத்தனையும் கொட்டுகிறார்கள். அதுவே உன்னுடைய வாழ்க்கையில் சில நேரத்தில் சில விஷயங்கள் நடக்கும் பொழுது, சரி நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து கஷ்டம் படுகிறோம், போய் இந்த நபரிடம் போய் பேசிவிட்டு வருவோம், கொஞ்சமாவது ஆறுதலாக இருக்குமே என்று ஒவ்வொரு மனிதனும் தேடக்கூடிய ஒன்றுதான் ஆறுதலான வார்த்தை. அதை தேடும் பொழுதுதான் அவர்களுடைய ஒரிஜினல் ஒரு சுயமான ஒரு முகம் தெரிகிறது. எல்லோரும் இங்கு நடிக்கிறார்கள். அதில் சிலர் நடிப்பது இல்லை, அவர்கள்தான் ஏமாறுகிறார்கள். அந்த சிலர் நடிக்கவில்லை என்று சொன்னேன் அல்லவா, அதில் நீயும் ஒருத்தி. உனக்கு நடிக்க தெரியாமல் தான் நிறைய இடத்தில் நீ அசிங்கப்பட்டு நிற்கிறாய். நீ நடிக்க வேண்டாம், யாரிடமும் எப்பொழுதும் நடிக்க வேண்டாம். அவரவர்கள் நடிப்பதற்கு அவரவர்களுக்கான எல்லாமும் அவரவர்களுக்கே கிடைக்கும். உங்களுடைய வாழ்வில் நீங்கள் படும் ஒவ்வொரு விஷயங்களும் என்னென்ன என்பது எனக்கு தெரியும். நீங்கள் எவ்வளவு பெரிய வலிகளை எல்லாம் சுமக்கிறீர்கள், எவ்வளவு பெரிய பாரங்களை எல்லாம் சுமக்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியும். காலங்கள் உங்களை கஷ்டப்படுத்துகிறது, அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் நீங்கள் தவிக்கிறீர்கள் என்பதும் எனக்கு தெரியும். கூடிய விரைவாகவே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் நஷ்டங்கள் அனைத்தையும் நான் தீர்த்து வைப்பேன். எதிர்காலம் எதிர்காலம் என்று பயந்த நாட்களை முடித்து வையுங்கள். உங்களுக்கு என்று யோகமான காலங்கள் ஒன்று வந்து சேரும். அது வெகு தூரத்தில் எல்லாம் இல்லை, பக்கத்தில் வந்து விட்டது. உங்களை சில நேரத்தில் உபயோகப்படுத்திக் கொள்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு பாடத்தை கொடுக்க வேண்டிய நேரங்களும் காலங்களும் வந்துவிட்டது. உன்னை ஒரு குப்பை தொட்டி போல பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இனி அப்படியெல்லாம் விட்டுவிட்டால் நான் உன்னோடு இல்லை என்றுதான் அர்த்தம்.
அதனால்தான் நான் ஒரு முடிவு எடுத்து விட்டேன். உன்னுடைய வாழ்க்கையை எப்படியாவது மாற்ற வேண்டும், எல்லோருக்கும் மத்தியில் உன்னை தலை நிமிர்ந்து வாழ வைக்க வேண்டும் என்பதை முடிவெடுத்து விட்டேன். நான் பார்த்து பார்த்து வளர்க்கிறேன். மற்றவர்கள் உன்னை அவர்களுடைய மனதில் இருக்கும் கவலைகளை கொட்டுவதற்கான ஒரு குப்பை தொட்டி போல இடமாக வைத்திருக்கிறார்கள். நீ என்ன நினைக்கிறாய்? அவர்கள் ஐயோ இவ்வளவு கஷ்டப்படுகிறார்களே, அவ்வளவு கஷ்டப்படுகிறார்களே என்று அந்த ஒரு தேவையில்லாத ஒரு வைப்ரேஷனை உன்னிடம் நீ வைத்துக் கொள்கிறாய், எதிர்மறையான எண்ணத்தை வைத்துக் கொள்கிறாய். நான் எப்பொழுதும் நேர்மறையாக, எப்பொழுதும் நல்லபடியாகவே யோசி, நல்ல விஷயமாகவே செய் என்று சொல்வேன். ஆனால் நீ மற்றவர்களிடம் கேட்கிறாய் அல்லவா, அது உனக்கே தீயதாக வந்து சேர்ந்துவிடும். காலங்களும் நேரங்களும் உனக்கு சாதகமாக இன்னும் அமையவில்லைதான், அது எனக்கு தெரிகிறது. கூடிய சீக்கிரத்தில் உன் கால நேரங்கள் அனைத்தும் உனக்கு சாதகமாக அமையும். இதுவரைக்கும் பல போராட்டங்கள், இனி போராட்டங்கள் அல்ல, எல்லாமும் மாற்றங்கள் தான். போராட்டமான காலங்கள் முடிந்தது, மாற்றத்திற்கான காலங்கள் வந்துவிட்டது. நீ இனிமேல் குப்பை தொட்டி இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஜெயிக்கப் போகும் பிள்ளை, பல பேருக்கு உதாரணமாக வாழப்போகும் பிள்ளை, பலருக்கு உதவி செய்ய போகும் பிள்ளை. இப்படி அனைத்து ரூபத்திலேயும் நீ இருப்பாய். அமைதியோடு உன்னை வாழ வைப்பேன். ஆயிரம் விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லோரும் சொல்லலாம். ஆனால் நான் மட்டும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கூறுவேன். உனக்கு நான் இருக்கிறேன் என்பது மட்டுமே. கூடிய விரைவாக சந்தோஷங்கள் பெருகும். ஆயுசு முழுவதற்கும் உனக்கு நல்லது மட்டுமே தான் நடக்கும். பெரிய சந்தோஷத்துக்கெல்லாம் காத்து கொண்டு இரு. இதுவரைக்கும் நீ எத்தனையோ சந்தோஷங்களை எல்லாம் இழந்தாய், எவ்வளவோ கஷ்டத்தை எல்லாம் பார்த்தாய். இதற்கு பிறகு உன்னுடைய வாழ்வில் அனைத்திலேயும் யோகத்தை மட்டுமே பார்ப்பாய். யோகம் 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 மட்டுமே இருக்கும். நீ என்னுடைய பிள்ளையாக இருக்கும் பொழுது மற்ற விஷயத்தை பற்றி எல்லாம் எதற்காக கவலை? என்னுடைய பிள்ளை நீ, உன்னுடைய சந்தோஷத்திற்கு நான் பொறுப்பாவேன். மற்றவர்களை பார்த்து பயப்படாமல் உங்களுடைய வாழ்க்கையில் நான் இருக்கிறேன் என்று நம்புங்கள். எல்லாம் நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.